இன்றைய சிங்கள பத்திரிகைகளில் பிரதான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஒரு பத்திரிகை பிரதான தலைப்புச் செய்தி எங்களால் எடுக்க முடியவில்லை. காரணம், லங்காதீப பத்திரிகையிலே ஒரு ஜனாதிபதி வேட்பாளருடைய விளம்பரம் தான் வந்திருக்கிறது முதலாவது பக்கத்தில். ஆகவே அதை எங்களால் திரையில் காட்ட முடியாது. சரி, பார்ப்போம் அடுத்து அந்த பத்திரிகையிலே பிரதான செய்தியாக என்ன வந்திருக்கின்றது என்று ජනාධිපති සටනට ජනපති සටනට තිස් නවයක් என்ற செய்தி வந்திருக்கின்றது. அதே தமிழ் பத்திரிகையில் வந்த செய்தி தான். அடுத்து அருண பத்திரிகையிலே பார்க்க போகின்றோம் என்ன செய்தி வந்திருக்கின்றது என்று ජනාධිපති වෙන්න තිස් නවයක් පොරපිටියේ. அதாவது இது பொற என்று சொன்னால் ஆளுக்கால் மல்லு கட்டி சண்டை போடுவதைத்தான் பொற என்று சொல்றது. அப்படிப்பட்ட பொறப்பிட்டியை முப்பத்தி ஒன்பது பேர் ஜனாதிபதியாகுவதற்கு ஆசைப்படுகின்றார்கள் அல்லது சண்டை போடுகின்றார்கள் என்று வந்திருக்கின்றது. அடுத்ததாக இன்றைய திவைன பத்திரிகையை பார்க்கலாம். ජනපති සටනට තිස් නවයක් නම් දෙයි. ජනපති සටනට තිස් නවයක් නම් දෙයි. அதாவது முப்பத்தொன்பது பேர் தங்கள் பெயர்களை கொடுத்திருக்கின்றார்கள் என்றும் அதே அந்த பத்திரிகையிலும். அடுத்ததாக இன்றைய தினமின பத்திரிகையும் பார்க்கலாம். அதே செய்திதான் எல்லா பத்திரிகையிலும் இன்று பிரதான செய்தியாக வந்திருக்கின்றது. ජනාධිපති වර්ණයට අපේක්ෂකයන් තිස් නවයක් என்ற செய்தி வந்திருக்கின்றது. எனவே இன்று நாம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரையும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவருமாகிய மனோ கணேசன் அவர்களை எப்படியாவது நேரடியாக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள அல்லது தொலைபேசி மூலமாக அவரை உரையாட வைக்க, அல்லது எங்களுடைய கேள்விகள் இருக்கின்றது, எங்களுடைய சந்தேகங்கள் இருக்கின்றது, என்ன காரணத்திற்காக வேலுக்குமார் சென்றிருப்பார், சமூக ஊடகங்களிலெல்லாம் சில சில விடயங்கள் சொல்கின்றார்கள், இதற்கு தான் சென்றார், அது கொடுத்தார்கள், இது கொடுத்தார்கள், அதையெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், சமூக வலைத்தளங்களில் கோடிக்கணக்கானவர்கள் இருக்கின்றார்கள், பலருக்கும் பலவிதமான கருத்துக்கள் இருக்கும். எனவே பலரும் அதிலே பலவிதமான விடயங்களை பதிவிடலாம், அவற்றை ஊடகங்களில் தெரியப்படுத்த முடியாது. ஆனால் ஒரு கட்சியின் தலைவராக அவர் என்ன நினைக்கின்றார், ஒரு கட்சியின் தலைவராக அவர் எடுத்திருக்கும் முடிவு என்ன, அல்ல அப்படி இல்லை என்றால் இந்த வேலுக்குமார் ஏன் இப்படி ஒரு முடிவை எடுத்தார் போன்ற விடயங்களை கேட்பதற்காக முயற்சி செய்தோம். ஆனால் பதில் இல்லை. நான் நினைக்கின்றேன் முன்கூட்டியே நாங்கள் அவருக்கு கூறியிருக்க வேண்டும். அடுத்ததாக மற்றொரு விடயத்தையும் கூறி நிகழ்ச்சியை நிறைவு செய்ய போகின்றோம். இந்த முக்கியமான பத்திரிகைகள் சில எங்களுக்கு கிடைப்பதில்லை. கொழும்பில் வெளியாகக்கூடிய தினக்குரல், அதே போன்று tamilan போன்ற பத்திரிகைகள் எங்களுக்கு கிடைப்பதில்லை. tamilan பத்திரிகைக்கு நாங்கள் இவ்வாறு தொலைபேசி அழைப்பை எடுத்து நாங்கள் கேட்டோம், காலை நிகழ்ச்சியில் உங்கள் பத்திரிகைகளையும் சேர்த்துக்கொள்கின்றோமோ சேர்த்துக்கொள்ளப் போகின்றோம், எங்களுக்கு அனுப்ப முடியுமா என்று. அதற்கு அவர்கள் கூறிய பதில், அப்படி எங்களுக்கு அனுப்ப முடியாது, முடியும் என்றால் பணம் கட்டி சந்தாக்காரர்களாகி நீங்கள் தினமும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று. சரி, இப்படியும் இருக்கின்றார்கள், என்ன செய்வது? சரி, பார்ப்போம், முயற்சிக்கின்றோம். எதிர்வரும் காலங்களில் இன்னும் நிறைய தமிழ் பத்திரிகைகள் செய்திகளை உங்களுக்கு கொண்டு வருவதற்கு முயற்சிகளை செய்கின்றோம். புதிய புதிய அம்சங்களை இந்த நம் நாடுக்குள் சேர்ப்பதற்கும் நாங்கள் முயற்சிகளை செய்வோம் என்ற நம்பிக்கையில் இன்றும் தயாரிப்பில் கவின் சாந்த் உதவியிருந்தார். மற்றும் ஒரு ஸ்டார் தமிழின் நம் நாடு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.